Finally super star Rajinikanth அவர்களோட வேட்டையன் திரைப்படத்தோட முதல் விமர்சனம் வெளியாகியிருக்கு. படம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விமர்சனம் வந்து வெளியாகியிருக்கு. இதை யார் சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ பிக் பாஸ் பிரபலம் அபிஷேக் அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுவாக வந்து இவருக்கு வந்து சில பட வாய்ப்புகள் கிடைத்திருக்கு. இவர் வந்து கோ திரைப்படத்தோட விமர்சனத்தையும் வந்து சொல்லியிருந்தாங்க ஸ்டார்டிங்லேயே. அதே மாதிரி கோ திரைப்படமும் இருந்தது. ஸோ அதே மாதிரியே தான் வந்து இப்போ வந்து வேட்டையன் திரைப்படத்தோட விமர்சனத்தையும் வந்து ஒரு நேர்காணலில் வந்து அபிஷேக் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் ஞானவேல் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தான் வேட்டையன். இந்த திரைப்படத்தை லைக்கா நிறுவனம் ஒரு பெரிய செலவில் வந்து உருவாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரஜினிகாந்த் அவர்களுக்கு 150 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த திரைப்படத்துக்கு சம்பளமாக பேசப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இதுக்கான மிக முக்கிய காரணம் ஜெயிலர் திரைப்படத்தோட ஹிட்டு தான். ஸோ ஜெயிலர் திரைப்படம் உலக அளவில் வந்து 650 கோடிக்கு மேலே வசூல் செய்தது. அதனாலே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட மாஸ் பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ஸோ ஜெயிலர் திரைப்படம் மாதிரி வேட்டையன் திரைப்படம் பெருசாக ஹிட் அடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து இருக்காங்க. அதனாலே இந்த படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் சமீபத்தில் இந்த படத்தோட சின்னதாக ட்ரைலர் கட்டு மாதிரி ஒரு விஷயத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அதை பார்த்த ரசிகர்கள் செம அப்செட்ல ஆயிட்டாங்க. ஏன்னா வந்து அந்த ட்ரைலர் கட்டை பார்க்கும்போது மீண்டும் வந்து தர்பார், மீண்டும் வந்து ஜெயிலர் அந்த மாதிரி ஒரு விஷயத்த மீண்டும் மீண்டும் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு விஷயமும் புதுசாகவே இல்லை. ஸோ வந்து ஞானவேல் ராஜா இயக்குறாங்களா ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயத்தை இயக்குவாங்க அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் மீண்டும் வந்து ஒரு ஜெயிலர், ஒரு தர்பார் அந்த மாதிரியே கொண்டு வந்திருக்கீங்க, மீண்டும் அதே கமர்ஷியல் எலமெண்ட்டை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கலாமே அப்படி சொல்லி பயங்கரமான விமர்சனம். அது மட்டும் இல்லாமல் ஜெயிலர் திரைப்படத்துலேருந்து நிறைய சாங்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதில் ஒரே ஒரு சாங் மட்டும்தான் மக்கள் மத்தியில் ஒரு பெருசாக பேசப்படும் ஒரு பொருளாக இருந்துச்சு. உக்கும் சாங் வந்து எப்படி ஜெயிலர் படத்தில் வந்து இருந்துச்சோ, ஸோ அதே மாதிரி வந்து இந்த படத்தையும் சூப்பர் ஸ்டாருக்காக ஒரு சாங் வந்து வச்சுருக்காங்க. அதையும் வந்து சலிப்புத்தன்மை ஏற்படுத்துகிறது. மீண்டும் மீண்டும் வந்து சூப்பர் ஸ்டார் புகழே வந்து பாடித்திருக்கீங்க, படத்துக்கு தேவையான பாடலே இல்லை அப்படின்னு சொல்லி பல விமர்சனங்கள் எழுந்திருக்கு. இப்போ வந்து படத்தை பற்றி வந்து அபிஷேக் அவர்கள் வந்து தன்னோட இன்டர்வியூவில் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. நெகட்டிவான விமர்சனம், பாசிட்டிவான விமர்சனம் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த டைமுக்கான இந்த படத்துக்கான ஒர்க்கு டைம் வந்து கொஞ்சம் அதிகம். ஆனால் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து இந்த படத்தை வந்து முடிச்சிருக்காங்க. அவுட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி முழுமையான ஒரு விஷயம் வந்து படத்தோட இயக்குனருக்கு தான் தெரியும். ஆனால் எனக்கு கிடைச்ச தகவல் படி படத்தை வந்து நான் பார்க்கல. ஆனால் பார்த்தவங்க சொன்னபடி வந்து ஃபகத் ஃபாசில் அவர்களோட கேரக்டர் வந்து அதிகமாக பேசப்படும். ஸோ ஒரு வில்லத்தனம் மட்டும் இல்லாமல் காமெடியான ஒரு வில்லத்தனம் இருக்கும். ஜெயிலர் திரைப்படத்தில் எப்படி ஒரு வில்லத்தனம் காமெடியாகவும் இருந்துச்சோ அதே சாயில் தான் வந்து ஃபகத் ஃபாசில் அவர்களோட கேரக்டரையும் வந்து இந்த படத்தில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ வந்து வடிவேல் மாதிரி வந்து ஃபகத் ஃபாசில் அவர்கள் இந்த திரைப்படத்தில் நிறைய காமெடி வந்து பண்ணுவாங்க. ஸோ வந்து காமெடிக்கு ஃபகத் ஃபாசில் கிட்ட வந்து பஞ்சமே இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ரசிகர்கள் இன்னுமே வந்து ஷாக் ஆகியிருக்காங்க. ஸோ ஜெயிலர் திரைப்படத்தில் யூஸ் பண்ண அதே டெம்ப்ளேட்டை இந்த படத்தையும் யூஸ் பண்ணியிருக்காங்களோ அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து எழுந்திருக்கு. ஜெயிலர் திரைப்படத்தில் வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் உள்ள இன்க்ளூட் பண்ணி படத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் நிறைய செலிப்ரிட்டிஸ் அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில் அந்த மாதிரி வந்து நிறைய நடிகர்களையும் இந்த படத்தில் வந்து நடிக்க வச்சிருக்காங்க. அதையும் தாண்டி வந்து ஜெயிலர் திரைப்படத்துல வந்து ஹீரோக்கு எந்த அளவுக்கு ஒரு மாசு இருந்துச்சோ அதே அளவுக்கு மாசும் அதே சமயம் காமெடியான ஒரு ரோல் வந்து வில்லனுக்கு வந்து இருந்துச்சு. முக்கியமாக அந்த ஒரு வில்லன் ரோல் வந்து அதிகமாக பேசப்பட்டது. அதனாலே படம் வந்து வெற்றி அடைந்தது. அதே மாதிரி தான் வேட்டையன் திரைப்படத்திலும் ஃபகத் ஃபாசிலுக்கு வந்து வில்லத்தனம் வந்து ஒரு காமெடியான ஒரு வில்லத்தனத்தை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து ஒரு பெரிய பயத்தை வந்து படத்து மீது வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே வந்து படம் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி வேணாம், இன்னும் கொஞ்சம் நாள் எடுத்து அவுட்டை வந்து இன்னும் நல்லா பர்ஃபெக்டாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஞானவேல் ராஜா சொன்னாலுமே இல்லை, அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து படம் வந்து ஹிட் ஆகுமா இல்லை வந்து மீண்டும் வந்து அண்ணாத்த தர்பாரு ஸோ அந்த மாதிரி ஒரு படம் லிஸ்ட்டில் இந்த படம் வந்துருமா அப்படிங்கிற கேள்விக்குறி இப்போ எழுந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் எல்லாம் வேட்டையன் திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் ஃபைனலி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படத்தோட முதல் விமர்சனம் வெளியாகியிருக்கு. படம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விமர்சனம் வந்து வெளியாகியிருக்கு. இதை யார் சொல்லியிருக்காங்கன்னா ஸோ பிக் பாஸ் பிரபலம் அபிஷேக் அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுவாக வந்து இவருக்கு வந்து சில பட வாய்ப்புகள் கிடைத்திருக்கு. இவர் வந்து கோ திரைப்படத்தோட விமர்சனத்தையும் வந்து சொல்லியிருந்தாங்க ஸ்டார்டிங்லேயே. அதே மாதிரி கோ திரைப்படமும் இருந்தது. ஸோ அதே மாதிரி தான் வந்து இப்போ வந்து வேட்டையன் திரைப்படத்தோட விமர்சனத்தையும் வந்து ஒரு நேர்காணலில் வந்து அபிஷேக் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் ஞானவேல் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தான் வேட்டையன். இந்த திரைப்படத்தை லைக்கா நிறுவனம் ஒரு பெரிய செலவில் வந்து உருவாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரஜினிகாந்த் அவர்களுக்கு 150 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த திரைப்படத்துக்கு சம்பளமாக பேசப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இதுக்கான மிக முக்கிய காரணம் ஜெயிலர் திரைப்படத்தோட ஹிட்டு தான். ஸோ ஜெயிலர் திரைப்படம் உலக அளவில் வந்து 650 கோடிக்கு மேலே வசூல் செய்தது. அதனாலே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட மாஸ் பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ஸோ ஜெயிலர் திரைப்படம் மாதிரி வேட்டையன் திரைப்படம் பெருசாக ஹிட் அடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து இருக்காங்க. அதனாலே இந்த படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் சமீபத்தில் இந்த படத்தோட சின்னதாக ட்ரைலர் கட்டு மாதிரி ஒரு விஷயத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அதை பார்த்த ரசிகர்கள் செம அப்செட்ல ஆயிட்டாங்க. ஏன்னா வந்து அந்த ட்ரைலர் கட்டை பார்க்கும்போது மீண்டும் வந்து தர்பார், மீண்டும் வந்து ஜெயிலர் அந்த மாதிரி ஒரு விஷயத்த மீண்டும் மீண்டும் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு விஷயமும் புதுசாகவே இல்லை. ஸோ வந்து ஞானவேல் ராஜா இயக்குறாங்களா ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயத்தை இயக்குவாங்க அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் மீண்டும் வந்து ஒரு ஜெயிலர், ஒரு தர்பார் அந்த மாதிரியே கொண்டு வந்திருக்கீங்க, மீண்டும் அதே கமர்ஷியல் எலமெண்ட்டை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கலாமே அப்படி சொல்லி பயங்கரமான விமர்சனம். அது மட்டும் இல்லாமல் ஜெயிலர் திரைப்படத்துலேருந்து நிறைய சாங்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதில் ஒரே ஒரு சாங் மட்டும்தான் மக்கள் மத்தியில் ஒரு பெருசாக பேசப்படும் ஒரு பொருளாக இருந்துச்சு. உக்கும் சாங் வந்து எப்படி ஜெயிலர் படத்தில் வந்து இருந்துச்சோ ஸோ அதே மாதிரி வந்து இந்த படத்தையும் சூப்பர் ஸ்டாருக்காக ஒரு சாங் வந்து வச்சிருக்காங்க. அதையும் வந்து சலிப்புத்தன்மை ஏற்படுத்துகிறது. மீண்டும் மீண்டும் வந்து சூப்பர் ஸ்டார் புகழே வந்து பாடித்திருக்கீங்க, படத்துக்கு தேவையான பாடலே இல்லை அப்படின்னு சொல்லி பல விமர்சனங்கள் எழுந்திருக்கு. இப்போ வந்து படத்தை பற்றி வந்து அபிஷேக் அவர்கள் வந்து தன்னோட இன்டர்வியூவில் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. நெகட்டிவான விமர்சனம், பாசிட்டிவான விமர்சனம் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த டைமுக்கான இந்த படத்துக்கான ஒர்க் டைம் வந்து கொஞ்சம் அதிகம். ஆனால் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து இந்த படத்தை வந்து முடிச்சிருக்காங்க.
அவுட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி முழுமையான ஒரு விஷயம் வந்து படத்தோட இயக்குனருக்கு தான் தெரியும். ஆனால் எனக்கு கிடைச்ச தகவல் படி படத்தை வந்து நான் பார்க்கல. ஆனால் பார்த்தவங்க சொன்னபடி வந்து ஃபகத் ஃபாசில் அவர்களோட கேரக்டர் வந்து அதிகமாக பேசப்படும். ஸோ ஒரு வில்லத்தனம் மட்டும் இல்லாமல் காமெடியான ஒரு வில்லத்தனம் இருக்கும். ஜெயிலர் திரைப்படத்தில் எப்படி ஒரு வில்லத்தனம் காமெடியாகவும் இருந்துச்சோ அதே சாயில் தான் வந்து ஃபகத் ஃபாசில் அவர்களோட கேரக்டரையும் வந்து இந்த படத்தில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ வந்து வடிவேல் மாதிரி வந்து ஃபகத் ஃபாசில் அவர்கள் இந்த திரைப்படத்தில் நிறைய காமெடி வந்து பண்ணுவாங்க. ஸோ வந்து காமெடிக்கு ஃபகத் ஃபாசில் கிட்ட வந்து பஞ்சமே இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ரசிகர்கள் இன்னுமே வந்து ஷாக் ஆகியிருக்காங்க. ஸோ ஜெயிலர் திரைப்படத்தில் யூஸ் பண்ண அதே டெம்ப்ளேட்டை இந்த படத்தையும் யூஸ் பண்ணியிருக்காங்களோ அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து எழுந்திருக்கு. ஜெயிலர் திரைப்படத்தில் வந்து நிறைய செலிபிரிட்டிஸ் உள்ள இன்க்ளூட் பண்ணி படத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் நிறைய செலிபிரிட்டிஸ் அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில் அந்த மாதிரி வந்து நிறைய நடிகர்களையும் இந்த படத்தில் வந்து நடிக்க வச்சிருக்காங்க. அதையும் தாண்டி வந்து ஜெயிலர் திரைப்படத்தில் வந்து ஹீரோக்கு எந்த அளவுக்கு ஒரு மாசு இருந்துச்சோ அதே அளவுக்கு மாசும் அதே சமயம் காமெடியான ஒரு ரோல் வந்து வில்லனுக்கு வந்து இருந்துச்சு. முக்கியமாக அந்த ஒரு வில்லன் ரோல் வந்து அதிகமாக பேசப்பட்டது. அதனாலே படம் வந்து வெற்றி அடைந்தது. அதே மாதிரி தான் வேட்டையன் திரைப்படத்திலும் ஃபகத் ஃபாசிலுக்கு வந்து வில்லத்தனம் வந்து ஒரு காமெடியான ஒரு வில்லத்தனத்தை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து ஒரு பெரிய பயத்தை வந்து படத்து மீது வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே வந்து படம் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி வேணாம், இன்னும் கொஞ்சம் நாள் எடுத்து அவுட்டை வந்து இன்னும் நல்லா பர்ஃபெக்டாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஞானவேல் ராஜா சொன்னாலுமே இல்லை, அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து படம் வந்து ஹிட் ஆகுமா இல்லை வந்து மீண்டும் வந்து அண்ணாத்த தர்பாரு ஸோ அந்த மாதிரி ஒரு படம் லிஸ்ட்டில் இந்த படம் வந்துருமா அப்படிங்கிற கேள்விக்குறி இப்போ எழுந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் எல்லாம் வேட்டையன் திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல்